உங்களுடைய எதிரிகள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் பாதிக்க செய்யக்கூடிய ஒரே ஒரு பொருள், அதை பயன்படுத்தும் முறை, எப்படி பயன்படுத்தினால் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். இந்த மாந்திரீகம் செய்வதற்கு நீங்கள் ஒரு நாட்டுக்கோழி முட்டையை ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்குள் வாங்கிவிட வேண்டும். வாங்கி வரக்கூடிய முட்டையை கழுவாமல் சுத்தம் செய்யாமல் அப்படியே வைத்துக்கொண்டு உங்களுடைய எதிரியின் பெயரை அந்த முட்டையில் வெறும் விரல்களால், வேறு எதை கொண்டோ எழுதக்கூடாது, வெறும் கை விரல்களால், குறிப்பாக ஆட்காட்டி விரல்களால், வலதுகை ஆட்காட்டி விரலால் உங்களுடைய எதிரியின் பெயரை முட்டை ஓட்டின் மீது எழுத வேண்டும். ஒரு முறை எழுதிய பெயரின் மீதே மறுபடியும் மறுபடியும் இருபத்தோரு முறை நீங்கள் திரும்ப திரும்ப எதிரியின் பெயரை அந்த கோழி முட்டையில் எழுதிவிட்டு, எழுதப்பட்ட அந்த முட்டையை தனியாக ஒரு புது மண் சட்டி வாங்கி அதில் நிறைய நீர் ஊற்றி இந்த முட்டையை நன்றாக வேக வைக்க வேண்டும். வேக வைக்கும் பொழுது எதிரினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருங்கள். அது எத்தனை முறையாக இருந்தாலும் அதற்குண்டான முழு சக்தியும் கிடைக்கும். எனவே இந்த முட்டையை நன்றாக வேக வைத்து, முட்டை வெந்த பிறகு முட்டை வேக வைத்த அந்த தண்ணீரை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். இந்த முட்டையை வேக வைத்த தண்ணீரினை தனியாக எடுத்து வைத்து தண்ணீரானது ஆறிய பிறகு அதனை உங்களுடைய கைப்படாமல் ஏதாவது ஒரு பாத்திரத்திலோ அல்லது கண்ணாடி பாட்டிலேயோ ஊற்றி வைத்து கொண்டு உங்களுடைய எதிரி யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய இடத்தில் பகல் நேரத்திலேயோ அல்லது இரவு நேரத்திலேயோ இந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றிவிட வேண்டும். இவ்வாறு ஊற்றக்கூடிய இந்த தண்ணீரானது ஒரு இறந்த நபரினுடைய பிணத்தை குளிப்பாட்டும் பொழுது வரக்கூடிய தண்ணீருக்கு நிகரானது. இதற்கு கெடுதிகள் அதிகமாக செய்யக்கூடிய தன்மை உண்டு. எனவே இந்த முட்டை வேக வைத்த தண்ணீரை உங்களுடைய எதிரிகள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களுடைய இடத்தில் நீங்கள் தெளிக்கலாம். ஒவ்வொரு எதிரிக்கும் ஒவ்வொரு முறை இதுபோல செய்ய வேண்டும். ஒருவருடைய பெயர் எழுதிய முட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரை ஒருவருடைய இடத்தில் மட்டுமே தெளிக்க வேண்டும். பல எதிரிகள் இருந்தால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாத்திரத்தில் தனித்தனியாக மட்டுமே செய்ய வேண்டும். இதை செய்து முடித்து தண்ணீரை ஊற்றிய பிறகு நீங்கள் முட்டை வேக வைக்க வைத்திருந்த மண்பானையை ஆள் நடமாட்டம் இல்லாத முச்சந்தியில் போட்டு உடைத்து விட வேண்டும். முட்டையையும் அங்கேயே தூக்கி எறிந்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். மிகவும் சக்தி வாய்ந்த மறைக்கப்பட்ட மாந்திரீக முறை. இதை தேவைப்படும் நபர்கள் மட்டும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.